எம்மா, அங்க பாரு, நம்ம வீட்டு செடி கிடி எல்லாம் சரிஞ்சு கிடக்கு. ஆமா, நம்ம இல்லாத ரெண்டு நாள் நல்ல மழையும் காத்தும் நல்லா இருந்திருக்கும் போல இருக்கே. எம்மா, அங்க பாரு, நம்ம முத்தத்துல இருக்க செடியெல்லாம் என்ன ஆயிருக்குன்னு. ஐயே, எல்லாம் காத்துல இப்படி சரிஞ்சு போய் விழுந்து கிடக்க. இந்த மனுஷன் வீட்டுல அப்படி என்ன பண்ணிக்கிட்டு இருக்காரு? ஆமாம்மா, இனிமே குழிய கிள்ளி மறுபடியும் நட்டு வச்சாதான் அந்த மரம் நிக்கும்னு நினைக்கேன். நல்லா சாஞ்சிட்டு. வர வழியே தெருவெல்லாம் பார்க்கும்போதே தெரியுது, மழை நல்லா பெஞ்சிருக்கும் போல இருக்கு. எல்லாம் வாங்க, உங்க அப்பா வேற வீட்டுல இருக்காரா தோட்டத்துக்கு போயிட்டாரான்னு தெரியலையே. ரெண்டு நாள் நம்ம இந்த வீட்டுல இல்லைன்னா வீடு வீடா இருக்காது போல இருக்கே. நம்ம பாருமா, இந்த கொடியை எப்படி நல்லா பந்தல் கணக்கா படத்தி போட்டு வச்சிருந்தோம், எல்லாம் சரிஞ்சிருச்சுமா. ஆமா, இந்த ரோஸ் செடியும்ல சரிஞ்சு போய் கிடக்கு. ஏற்கனவே அதை கம்பு கொடுத்துதான் கொஞ்சம் ஊனி நட்டு கொடுத்து வச்சிருந்துச்சு. இப்ப அதுவும் சாஞ்சு போய் கிடக்கு. இனிமே கொஞ்சம் குழிய கிள்ளி தான் மறுபடியும் நட்டணும். மனுஷன் உள்ள என்ன பண்ணிட்டு கிடக்காருன்னு தெரியலையே. எந்திரிச்ச மனுஷன் இதையாவது கொஞ்சம் சரி பண்ணலாம்ல, இப்பதான் மழை விட்டுருச்சே. முத அப்பா வீட்டுல இருக்காவளா இல்லையானே தெரியல. வா, முத போய் பாப்போம். கதவு கிதவெல்லாம் திறந்து போட்டுட்டு டீ கடைக்கு எங்கேயும் போயிட்டாரா, இல்லைன்னா தோட்டத்துக்கு போயிட்டாரான்னு தெரியலையே. இவ்வளவு நேரத்துக்கெல்லாம் தோட்டத்துக்கு போயிருக்க மாட்டாரு, டீ கடைக்கு தான் எங்கேயும் போயிருப்பாரு. நான் தான் இவ்வளவு நேரத்துக்கு வந்துருவேன்னு தெரியும்ல, வீட்டுல இருக்க வேண்டியதானே இந்த மனுஷன். ஐயோ, டூர்ல வச்சு நல்லா ஜாலியா இருந்துச்சு. இப்போ வீட்டுக்கு வந்ததும் வயிற்றுல புளிய கரைக்கி. எங்க அந்த சஞ்சராயி அம்மா கிட்ட மாட்டி விட்டு ஏதாவது அந்த பொம்பளைங்க வந்து பிரச்சனை பண்ணுமோன்னுலாம் பயமா இருக்கு. ஐயோ, அம்மாட்ட மட்டும் அந்த பொம்பளை வந்து ஏதாவது பிரச்சனை பண்ணுச்சுன்னா அதுக்கப்புறம் நம்ம நிலமை நினச்சி பார்த்தாலே பயமா இருக்கு. சே சே, அப்படி எதுவும் நடக்காது. அதான் சரண் எதா இருந்தாலும் நான் பார்த்துக்கிறேன்னு சொன்னான்ல, பார்த்துக்கிடுவான். அம்மா, அப்பாவை காணோம், வீட்டுல இல்ல போல இருக்கு. தெரியும், அந்த ஆளு காலங்காத்தாலே போய் டீ கடையில குத்தச்சுக்கிட்டு இருப்பாரா இருக்கும். நான் தான் காலையில வீட்டுக்கு வந்துருவேன்னு சொன்னேனே, வீட்டுல இருக்க வேண்டியது தானே, காப்பி போட்டு தருவான்னு. நல்ல நல்ல நம்ம வீட்டுல இருக்கும்போதே காப்பி போட்டு கொடுத்தாலும் டீ கடையில போய் ஒரு காப்பியை குடிச்சாதான் எனக்கு குடிச்ச மாதிரி இருக்கும் பாரு. இப்ப நல்ல நல்ல இருக்க மாட்டாரு, இப்ப இருக்கா செய்வாரு. உங்க அப்பனுக்கு ரெண்டு நாள் பிள்ளைகளு பொண்டாட்டி பிள்ளைகளு வீட்டுல இல்லாம கிடந்தாரு. பிள்ளைகளு இன்னைக்கு வந்துருமே, பொண்டாட்டி ஊர்ல இருந்து வாராவல, நம்ம வீட்டுல இருப்போம்னு உங்க அப்பனுக்கு அறிவு இருக்கா? அது இருந்தா ஏமா அவர் இப்படி இருக்காரு? சரி விடு, நான் போய் பல்லு விளக்க போறேம்மா. எனக்கு காப்பி போட்டு தாமா பாலை வாங்கி. இல்ல, நானும் இப்பதானே உங்களோட கூட அங்கிருந்து வாரேன். வந்த உடனே என்னைய அடுப்பங்கரையில தள்ளிடணுமோ? உங்க அப்பன் டீ கடையில தான் இருப்பாரு. அவரை வரும்போது டீ வாங்கிட்டு வர சொல்லுங்க, ஊத்தி தாரேன். என்னாலலாம் போய் இப்ப உடனே போய்லாம் காப்பி போட்டுக்கிட்டு போய் நிக்க இயலாது என்னால. பத்திராளி அக்காவை இப்பதான் வந்திருக்காவ. பாலுகள் ஏதோ அந்த அண்ணன் கறந்தார கறக்கலையோ, பாலுகள்லாம் கிடைக்குமோ கிடைக்காதோ. நீங்க டீ கடையில போய் உங்க அப்பனை வாங்கி தரதா இருந்தா வாங்கி தர சொல்லுங்க. இப்பெல்லாம் நான் போய் இருந்து டீ போடல. இன்னைக்கு காலையில சாப்பாடு நான் செய்யாண்டேன். வீடு ஃபுல்லா நாசமாயி கிடக்கு, மழை பெஞ்சு அங்க எங்க கசகசன்னு இருக்கு. நான் எனக்கு வீடுகள் க்ளீன் பண்ற வேலை தான் இன்னைக்கு எனக்கு. அதனால காலையில சாப்பாடு உங்க அப்பனை வாங்கி தர சொல்லியிருங்க ஹோட்டல்ல. தின்னுட்டு அதுக்கப்புறம் மதிய சாப்பாடு வேணும்னா நான் செய்யேன். இப்பெல்லாம் என்னால சாப்பாடு கீப்பாடுன்னு உங்களுக்கு காப்பி கீப்பிலாம் என்னால போட்டு தந்துக்கிட்டு இருக்க இயலாது சொல்லிட்டேன் அம்மா. சரிம்மா சரிம்மா, கோவப்படாத இரு, இப்பவே அப்பாவுக்கு ஃபோன் பண்றேன்.
என்னத்தையோ போன பண்ணி கேளுங்க, வாங்கி தந்தா தின்னுங்க. நான் பாத்ரூம் போறேன், வயித்த கலக்குது. இப்ப சந்தியா, எதுக்கு இப்ப இஞ்சி தின்ன குரங்கு கணங்க மூஞ்ச வச்சிருக்க? நான் அப்பாக்கு தான் ஃபோன் பண்ணிக்கிட்டு இருக்கேன், காலையில டிஃபன் வாங்குறதுக்கு. நான் எனக்கு பூரி வாங்க சொல்ல போறேன். உனக்கு என்ன வேணும்? எனக்கு மசால் தோசை ஒன்று போதும். ம் சரி. அட இந்த கொம்மி வயித்த கலக்குதுன்னு ஓட்டிட்டால, இவளுக்கு என்ன வேணும்னு தெரியலையே. இவளுக்கு இட்லியே வாங்கிருவோம். ஆ எப்பா, நான் தான் சோனி பேசுறேன். வீட்டுக்கு வந்துட்டோம்.
வந்துட்டியலாமா? சரி சரி. இப்பதான் இங்கேயும் கடையில சொல்லிட்டு இருந்தாவ, டூருக்கு போனேலாம் வந்துட்டாவ, நான் வண்டி போகுதுன்னு. நானும் நீங்கள் இப்போ வந்துருவியன்னு தான் அப்பாயும் டீ வாங்க வந்தேன்.
டீயா? நல்லதா போச்சு. ஆமா, நாங்களும் அதை சொல்ல தான் போட்டோம்ப்பா. வரும்போது அம்மா டிஃபன் எங்களுக்கெல்லாம் வாங்கிட்டு வர சொன்னாவே.
அப்படியா? அப்போ உங்க அம்மா காலையில எதுவும் சமைக்கலையா? நான் காலையில ஏதாவது சாப்பாடு கீப்பாடு ஏதாவது செய்வாளா இருக்கும்னு நினச்சிக்கிட்டுல டீயை மட்டும் வாங்கிட்டு வரலான்னு நினைச்சேன். சரி, அப்போ என்ன வேணாம்னு சொல்லுங்க, வரும்போது வாங்கிட்டு வரேன்.
அப்பா எனக்கு 4 பூரி, சந்தியாளுக்கு ஒரு மசால் தோசை, அம்மைக்கு 4 இட்லி, அப்புறம் டீ வாங்கிட்டு வாங்க சீக்கிரம். நான் பல்லு விளக்க போறேன்.
ஆ சரி சரி, வாங்கிட்டு வரேன் வாங்கிட்டு வரேன்.
யாரப்பா பிள்ளைலா?
ஆமா மாமா, இந்த பிள்ளைகள் டூருக்கு போனாவல்ல, அவியெல்லாம் வந்துட்டாவ போல இருக்கு. நானும் வேற வீட்டில் பாலுகள் ஒன்றும் வாங்கல, அதான் சரி டீ கடையிலே போயிட்டு டீயை வாங்கி கொண்டு வச்சிருவோன்னு பார்த்தேன். பார்த்தா காலையில சாப்பாடும் எல்லாம் வாங்கிட்டு வந்துருங்க டிஃபன்னு நீட்டாவ. அதான் சரின்னு வாங்குறதுக்கு என்ன வேணாம் எது வேணான்னு கேட்டுக்கிட்டு இருக்கேன்.
ஆமா, அந்த மழைக்குள்ள எவ்வளோ வரம் எங்க சாப்பாடு செய்யாவ? ஹோட்டல்ல தான் வாங்கி இன்னைக்கு எல்லாம் ஓட்டுவாவ பேரு. என்ன குளிரு குளிருது, சொட்டுற போட்டாலும் இன்னும் ஒரு 5-6 சொட்டுற மேலதுக்கு அள்ளி போட்டுக்கிடலாம் போல. அந்த குளிரு குளிருது அம்மா. இந்த மழை வந்தாலே இப்படிதான்.
அது என்னமோ சரிதான் மாமா. சரி, நான் டீயை வாங்கிட்டு சாப்பாடு வாங்கிட்டு பிள்ளைகளுக்கு போறேன். 2 நாள் ஆச்சு அதுக்குள்ள பார்த்தோம்.
ஆ சரியா சரியா.
எப்பா பாலமுருகா, இதுல ஒரு 5 டீயை ஊத்துப்பா. அப்புறம் 4 இட்லி, ஒரு மசால் தோசை, 4 பூரி அப்படியே பார்சல் கட்டியிருப்பா. வடை, அந்த பருப்பு வடை இருந்தேன்னா அதையும் கட்டுப்பா ஒரு 4 வடை. என் பிள்ளைகளு நல்லா விரும்பி சாப்பிடும். இந்த மழைக்கு காப்பி குட்டுக்கு சாப்பாட்டுக்கு சாப்பிட்டுக்கிடும் பிள்ளைகளு. ஆ சரிண்ணே.
இந்த பிள்ளைகள் வேற எப்போ வருது வேற தெரியல. சீக்கிரம் வந்துடும் நிச்சயமே இன்னும் காணோம். இந்த குளிருக்கு தண்ணியில கை வைக்க ஆவல. ஏதோ பழைய சட்னி வேற இருந்ததை வச்சு ஒப்பேத்தியாச்சு. எம்மா வந்துட்டான். பிள்ளைகளும் வந்துட்டு போல இருக்க. வாங்க வாங்க. எம்மா டூருக்கு போயிட்டு வந்தாச்சு. நல்லா சுத்தி பாத்தியலா? நல்லா இருந்துச்சா? ஏதோ சுத்தி பார்த்தோம். எங்களுக்கு சுத்தி பார்க்க டைமே கிடைக்கலமா. அதனால நாங்க நிறைய இடம் ஒழுங்கா சுத்தி பார்க்கவே இல்லை. அதனால பாதி சுத்தி பார்க்காமலே வந்துட்டோம். சரி சரி விடு, பார்த்த வரைக்கும் போதும். 2 நாள் அதான் ஊர் சுத்திட்டு வந்திருக்குல்ல. ஆமா, உங்க அத்தை எங்க? அவளை காணோம். சாருமதியே முன்னாடி வராளோ?
அவியெல்லாம் அப்படியே கிளம்பிட்டாவ.
ஒரு வார்த்தை சொல்லவே இல்ல. அம்மா அவிய வீட்டுக்கு போயிட்டு ஃபோன் பண்றேன்னு சொன்னாவுமா உனக்கு? என்னதான் இருந்தாலும் அவ வீட்டுக்கு ஒரு எட்டு வந்துட்டு போக வேண்டாமா? அவக்கும் அப்படியேவா போவாவே? அம்மா ஆச்சி அவிய ஒத்தையில கிடக்காவன்னு போனாவம்மா. ம் மாமியாரே கட்டிட்டு அழுதுட்டு அடப்பாவா.
எல்லாரும் உன்னை மாதிரியே இருக்க மாட்டாவம்மா.
வாராசா வா, இன்னும் வாயை திறக்கலையே நினைச்சேன். என்ன அவ்வளோ கூட நல்லா ஊர் ஜவாரி வேலை நல்லா ஊர் ஜவாரிட்டு வந்துட்டியா? எல்லாம் பார்த்தேன், போட்டா சஞ்சனா அனுப்பியிருந்தா. நல்லா போட்டா சோடியா அடிச்சு என்ன சோடியா?
அம்மா இங்க பாரு, அவ என் ஃப்ரெண்டு. நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து போட்டோ எடுத்துக்கிட்டோம் தான். அதுக்கு இப்ப என்ன? ஏன் கூட படிக்க பிள்ளை கூட போட்டோ எடுக்க கூடாதுன்னு இருக்கா என்ன?
எல்லாம் போட்டாவோட இருந்துக்கிட்டா சரிதான். அது மீறி போகும்போது தான் நான் அன்னைக்கு தான் கிருப்பு கேள்வி கேட்பேன். அன்னைக்கு பார்த்துக்கிட்டே உன்னைய. அது வரைக்கும் நான் எதுவும் பேசாண்டேன். நாளை பின்ன ஏதாவது பிரச்சனை பண்ணு, அப்ப இருக்கு உனக்கு. அப்ப எவ எவளை எப்படி மானங்கிட்ட கிளி கிழிப்பேன்னு எனக்கே தெரியாது சொல்லிட்டேன் அம்மா.
இங்க பாருமா, எனக்கு என்ன பிடிச்சிருக்கோ அதை தான் நான் செய்வேன். சும்மா எல்லாத்துக்கும் என் விஷயத்துல தலையிடாதீங்க சொல்லிட்டேன்.
இல்லை நில்லு. என்னது உன் விஷயத்துல தலையிடப்படாதா? உன் விஷயத்துல தலையிடக்கூடாது, நான் தலையிடக்கூடாதுன்னா வேற யாரு தலையிடுவா?
அம்மா நான் அப்படி சொல்லல.
வேற எப்படி சொல்றேன்னு கேட்டேன். என்ன மீறி இந்த வீட்டுல யாரும் எந்த முடிவும் எடுக்க முடியாது சொல்லிட்டேன் அம்மா. என் விருப்பத்தை மீறி ஏதாவது நீ செய்யணும்னு நினைச்ச என் பணத்தை தாண்டி நீ போ.
இப்ப எதுக்கு நீங்க தேவையில்லாத பேச்செல்லாம் பேசிட்டு இருக்கீங்க? வந்ததும் வராதம்மா. இதுக்குதான் வர வர எனக்கு இந்த வீட்டுக்கு வரவே பிடிக்கல. எந்த அலையாவது பேர்லாமான்னு இருக்கு. சை.
எம்மா நீ இவங்கிட்ட என்ன சொன்னாலும் இவங்கிட்ட இப்போதைக்கு ஒன்றும் நடக்காது. அவனை நல்லா மயக்கி வச்சிருக்காளுவம்மா. எங்க கூட அவன் டூர்ல ஒரு டைம் கூட வரவே இல்லை சுத்தி பார்க்க எங்கேயுமே. ஃபுல்லா உள்ள பின்னாடி தாம்மா சுத்திக்கிட்டு இருந்தான். பாவம்மா சரண்யா. நானும் அவளும் தான் தனியாக சுற்றி பார்த்துக்கிட்டு கிடந்தோம். இந்த சஞ்சயும் கூட அவ்வளோ பின்னாடி தாம்மா சுற்றிட்டு கிடந்தான். என்னத்தை தான் போட்டு மயக்குவாளுவோ தெரியலம்மா. ஃபுல்லாக அவ்வளோ பின்னாடி தான் போறானுவன். எங்களுக்கே ஒரு மாதிரி கடுப்பாகி போச்சு. நானே திட்டி விட்டுட்டேன் எங்க வச்சு. அதுக்கப்புறம் தான் சரண சஞ்சய் எங்க கூட போட்டோவே எடுத்தானுவேன். உனக்கு போட்டோ அனுப்பி விட்டோம்ல, நீ பாத்தியா? ம் பார்த்தேன் பார்த்தேன். அதில் எல்லாம் நல்லா ஒன்றா சேர்ந்து எடுத்திருக்கியேன்னு நினைச்சேன். அப்போ நீ சத்தம் போட்டதுக்கு அப்புறம் தான் எடுத்தானுவலோ? ஆமாம்மா, எங்க கூட எல்லாம் போட்டோ எடுக்க வர முடியலன்னு சொல்லி சத்தம் போட்ட அப்புறம் தான் எடுத்தானுவேன். இந்த சாருமதி அத்தையுமே அந்த கும்பலோட தான் சுத்திக்கிட்டு இருந்தாவ. நானும் சரண்யாவும் தான் பாம்போட சுத்திட்டு இருந்தோம். எங்களுக்கே கொஞ்சம் கடுப்பா இருந்தது. சரி நம்ம வராமலே இருந்திருக்கலாமோன்னு. இதுக்கு தான் சொன்னேன் போவாதீங்க போவாதீங்கன்னு தலைப்பாட அடிச்சுக்கிட்டே கேட்டியலாக்கும். ஆமாம்மா, அடுத்த முறைலாம் இப்படிலாம் கூப்பிட்டாங்கன்னா போகக்கூடாதுன்னு நினச்சிருக்கேன். என் பேச்ச நீங்கள் போய் கேட்டியன்னா உருப்பட்டுருவியே, அவ்வளோதான் சொல்லுவேன். சரி போ போ, போய் பல்லு கில்லு கை கால் மூஞ்செல்லாம் கழுவிட்டு தேய்ச்சிட்டு கை கால் மூஞ்செல்லாம் கழுவிட்டு வா. இட்லி சுட்டு வச்சிருக்கேன் சாப்பிடு. உங்கள் அப்பா குளிச்சுட்டு அடக்கிற நினைக்க அவர் வருவாருன்னு பார்த்தே வரல, நான் எடுத்து வச்சிருக்கேன். சீக்கிரம் பல்ல விளக்கிட்டு வந்து நீயாவது சாப்பிடு. ஆ சரிம்மா, நல்லா பசிக்குது. இந்த பல்லு தேய்ச்சிட்டு வாரேன். முதல்ல காப்பி போட்டு தாம்மா, நல்லா சூடாக காப்பி வேணும். ஆ ஆ போட்டு தரேன் போ. சீக்கிரம் போய் பல்ல தேய்ச்சிட்டு மூஞ்ச கை கால் மூஞ்சி கழுவிட்டு வா, ஓடு. ஆ சரிம்மா. இந்த பயலை என்னத்தை போட்டு மருந்து மாத்திரைகளை போட்டு ஏதோ மயக்கி விட்டாலுவலா என்னன்னு தெரியல. இவனை என்ன நீ நம்ம கைக்கு கொண்டு வரது? இந்த பயலை நான் பெற்று வச்சிருக்கத ஒத்தைக்கு ஒரு பிள்ளை, ஆம்பளை பிள்ளைய மயக்கி போட்டுருவாளுவோ போல இருக்கேன். இதுக்கு தானே கடந்து பயந்தேன். இவனை இப்படியே விட்டா சரிப்பட்டு வராத. சீக்கிரம் இதுக்கு ஒரு முடிவு கட்டணும். இல்லாட்டினா இது நம்ம கை மீறி பெயிரும் போல தெரியுது. இவன் ஜாதகத்தையும் ஒரு எட்டு போய் பார்த்துட்டு வரணும். அப்பதான் இவனுக்கு நேரங்கிற எனக்கு சரி இல்லையா என்ன ஏதுன்னு தெரியும்.
ச்சே, பாவம் உமா, வந்ததும் வராததுமா அவளுக்கு எவ்வளோ பெரிய பேரதிர்ச்சி, எவ்வளோ கவலையா இருக்கா. இப்படி வாழை மரம் விழுந்து ஓடு உடஞ்சிருச்சே.
சரி, ரொம்ப ஃபீல் பண்றா, அவளை ஆறுதல் படுத்தி கூட்டுட்டு போவோம் வீட்டுக்கு. உமா வருத்தப்படாத, நல்ல வேளை இந்த மரம் சரிஞ்சு விழும்போது வீட்டில் யாரும் இல்லையேன்னு சந்தோஷப்பட்டுக்க. வேற என்ன பண்றது? நம்ம இல்லாத நேரத்தில் மழையும் காத்து புயலுமா இருந்திருக்கும் போல இருக்கு. அதான் மரம் ஜெலிஞ்சு விழுந்திருக்கு வீட்டு மேலே. ஓடுகிடலாம் பாழா போச்சு. சரி ஓடு தானே, வீடு கூட மறுபடியும் கட்டிக்கிடலாம். உயிர் போனா வருமா சொல்லு?
அட நீ வேற பெரிய பொண்ணு, நான் அதுக்கெல்லாம் ஒன்றும் ஃபீல் பண்ணல. என் மாமியா கிழவி இங்கே தான் படுக்கும். அதங்க ஊர்லயே விட்டுட்டு போயிருந்தா ஏதாவது நல்லது நடந்திருக்கும். இப்ப பாருங்க இப்படி ஆகி போச்சு. என்னத்த சொல்ல, ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு நேரங்குது. நமக்கு நல்ல நேரம்லாம் இப்படி தவறி தவறி போகுது. என்னத்த பண்றது? சரி வா பெரிய பொண்ணு போவோம். நம்ம நேரம் நல்லது நடக்காம இப்படி தவறி போச்சு.
அடிப்பாவி, யார் மேலேயும் ஓடு உழலன்னு நினச்சி நான் சந்தோஷப்பட்டேன்னா இவன் மாமியா கிழவி மேலே உழலன்னு நினச்சி வருத்தப்பட்டுட்டு போறாள. மாமியார் மருமவளும் போட்டி போட்டு தான் போட்டதில் பிளான் பண்ணி ஆளுவ. ஐயோ நம்ம வேற இங்கேயே நின்றுட்டு இருக்கோமே, நம்ம அத்தை கிழவி சோத்துல விஷ வச்சிரும், சீக்கிரம் போயிடுவோம்.
சரி, ஆனது ஆயிப்போச்சு. இனிமே அதை பத்தி வருத்தப்பட்டு என்ன பண்றது? நல்ல வேலை அது விழுந்த நேரத்துல வீட்டுல யாரும் இல்லையா நினைச்சு நம்ம சந்தோஷம் தான் பட்டுக்கிடணும்.
என் புருஷனும் நானும் வாயை கட்டி வயிற்ற கட்டி நாங்கள் கட்டின வீடு, அதை நான் பொக்கிஷமா பார்த்துக்கிட்டு இருந்தேன். நான் ஒரு 2 நாள் ஊர்ல இல்லாதப்ப இப்படி ஆகி போச்சேன்னு தான் மனசுக்கு சங்கடமா இருக்கு. வருத்தப்படாதீங்க. இப்போ நீங்க அங்கே இப்போ படுத்திருந்தாலும் இப்போ மேலே விழுந்திருந்தாலும் பயந்தானே, ராத்திரி நேரத்தில் விழுந்திருந்தா. இப்போ அதை என்ன இடிச்சிட்டு உங்க மோவன் நல்லா அழகா வீடை கட்டி தருவான்.
ஆமாம்மா, வருத்தப்படாதம்மா. என்னைக்கா இருந்தாலும் நானும் அதை ஒரு நாள் இடிச்சிட்டு கட்டணும்னு தான் நினைச்சேன். நல்ல வேலை இப்ப விழுந்துருப்போ நம்ம யாரும் இல்லாம போயிட்டோம். இப்ப நீ அங்க படுத்திருந்தனா என்ன ஆயிருக்கும்? விடுமா.
நீங்கள் என்ன ஆறுதல் சொன்னாலும் என் மனசு ஏற்றுக்க மாட்டேங்குது. சரி விடுங்க.
சரி அம்மா வாரியா, வீட்டுக்கு போவோம். நான் வீடு எல்லாம் கிளீன் பண்ணி எல்லாம் எடுத்து தாரேன். ஏதாவது காலையிலக்கு செய்ய பாருங்க.
அட இருங்க தம்பி, இன்னைக்கு நம்ம வீட்டில் சாப்பிடலாம்.
அட ஆமா, அங்க வீடு இடிஞ்சு விழுந்திருக்குன்னு சொன்னாதான் வேற, அதுக்கு தான் இங்க கூட்டிட்டு வந்தா நீங்க என்ன போறீங்க? ஆமா செல்வண்ணே இருங்க, இன்னைக்கு இங்க நம்ம வீட்லயே சாப்பிடலாம். சாப்பாடெல்லாம் செஞ்சு இங்க ஒன்னா சாப்பிடுவோம். நான் எல்லாம் கிளீன் பண்ற வேலையை பார்ப்போம். இன்னைக்கு இனிமே எப்படியும் லீவு தானே? ஆமா, இனிமே லீவு போட்டு தான் இன்னைக்கு வேலையை பார்க்கணும். அதை கிளியர் பண்றதுக்கு உனக்கு யார் நம்பராவது தெரியுமா? ஆ, போஸ் அண்ணா நம்பர் இருக்கு என்கிட்ட. அவர்கிட்ட சொன்னா அவர் எல்லாம் கிளியர் பண்ணி தந்துருவாரு. அப்ப போன் பண்ணி கொஞ்சம் ஜேசிபி எல்லாம் கொஞ்சம் எடுத்துட்டு வர சொல்றியா? அந்த இதை கொஞ்சம் கிளியர் பண்ணுவோம். அவரு ஃபோன் பண்ணி சொன்னாலாம் ஒழுங்கா ஆளை வர சொல்ல மாட்டாரு. நம்ம நேர்ல போய் பார்த்து சொன்னாதான் கொஞ்சம் சீக்கிரம் ஆளை விடுவாரு. அதனால நம்ம நேர்லயே போய் சொல்லிட்டு வருவோம். வாரியா? ஆ சரி சேகரு. ஏம்மா நாங்க வெளியே கொஞ்சம் போயிட்டு வந்துடுறோம். நீ சாப்பாடு பாட்டெல்லாம் செய்யறதா இருந்தா பார்த்து செஞ்சு எல்லாருக்கும் கொடுங்க.
ஆ நீ போயிட்டு வையா, நான் பார்த்துக்கிடுறேன்.
சரி அப்ப சேகர் வா போவோம்.
இவங்க ரெண்டு பேரும் ஜோடியா எங்க கிளம்பிட்டாங்க?
என்ன கேட்க கேட்க ஒரு பதிலும் சொல்லாம போய்கிட்டு இருக்காரு. எத்தே, எங்க போறாவ உங்க பிள்ளை? கேட்க கேட்க ஒன்றும் பதில் சொல்லாம போறாவ.
அவன் ஆம்பளை, அவனுக்கு 1008 சோழி இருக்கும், எல்லாத்தையும் உன்கிட்ட சொல்லிக்கிட்டு இருப்பானா? அவன் ஏதோ அவசரமா போறான், போறவன் வருவான். நீ போய் காலையிலக்கு என்ன செய்யலான்னு போய் பாரு.
எத்தை, நானா சமைக்கணும்?
ஆமா, வேற நானா செய்யணும்? அலைஞ்சிட்டு திரிஞ்சிட்டு வந்து கை காலெல்லாம் வலிக்குது. போ, என்னத்தையாவது செய்யி. மாவு இருக்காதுல்ல, அதெல்லாம் இப்போ ஊருக்கு போகும்போதே கழுவி கவத்தியாச்சு டப்பாயெல்லாம், அதனால மாவு இருக்காது. சேமியா கிமியா ரவை கிவை ஏதாவது கிடக்கான்னு பாரு, அதை ஏதாவது செய்யி. அப்புறம் மதியத்துக்கு என்ன செய்யலாம்னு அப்புறம் பார்ப்போம். மீன் கீனு வந்தா மீன் வாங்கி கறி வச்சுக்கிடலாம்.
ம் சரி தே. எல்லாம் உமா வா.
எடி உக்குமாவா?
ஆமா, உக்குமா தான் உக்குமா.
ஏன்னா அதை நான் எங்க வீட்லயே திங்க மாட்டோம்ல.
உங்க வீட்டில் திங்கலைன்னா என்ன, எங்க வீட்டில் தின்னு வா. செவுத்துல விட்டுற பச கணங்க அன்னைக்கு செஞ்சு தாரேன், அவ்வளோ தின்னுட்டு சாவுங்க.
ஐயோ, இவ என்னைய ரவா உப்புமா போட்டு கொன்னு விடுவா போல இருக்கே. வாங்க எந்திரிங்க, பல்ல கில்ல தேய்ச்சிட்டு வந்து உட்காருங்க. காப்பி நான் போட்டுட்டு வரேன். அவட்ட ஏதாவது செய்யின்னு இப்ப சொன்னாதான் என்னத்துக்காவது வந்து லுப்பு அடுப்பங்கிற பக்கம். அதுக்கு தான் சொல்லியிருக்கேன். நான் காப்பி போட்டு எடுத்துட்டு வரேன். ஆ சரிக்கா.
ஏம்மா வாளியில நான் 5 காப்பி காண வாங்கினேன், அதனால இன்னும் கூட கொஞ்சம் காப்பி இருக்கும், ஊற்றி குடிங்க ஆறுறதுக்குள்ள.
ஆ இருக்கட்டுமா இருக்கட்டுமா, நான் சாப்பிட்டுட்டு குடிக்கேன். அதான் நான் வலிச்சு நக்கிட்டு தான் இவன் மறுவேளை பாப்பா. ஏங்க எங்களுக்கு எல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கேன், நீங்க உங்களுக்கு ஒன்றும் வாங்கிக்கிடலையா?
எனக்கு கொஞ்சம் கஞ்சி கிடக்கு லட்சுமி, அதை வச்சு நான் குடிச்சுக்கிடுவேன்.
அப்ப என்கிட்ட 2 இட்லியாவது சாப்பிடுங்க, நான் வேணா கஞ்சி குடிக்கேன்.
இல்லை இல்லை, நீ சாப்பிடு லட்சுமி.
அப்போ உங்களுக்கும் கையோட சேர்த்து வாங்கிட்டு வந்திருக்கலாம்ல.
இருக்கட்டும் இருக்கட்டும். ஆமா, உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா?
என்னங்க?
செல்வம் இருக்கான்ல.
அம்மா அவனுக்கு என்ன?
அவனுக்கு ஒன்றும் இல்லை, அவன் வீடு தான் நேற்று ராத்திரி மழையும் நல்லா காற்றுல இடிஞ்சு விழுந்திருக்கும் போல இருக்கு. ஒரு பக்கம் சரிவுல அந்த வாழை சரிஞ்சு விழுந்து ஓடுகிடலாம் உடஞ்சி கிடந்து.
ஐயய்யே, என்ன சொல்றீங்க?
ஆமா, நான் டீ கடைக்கு போகும்போது தான் வழியில பார்த்தேன், சரிஞ்சு கிடக்குன்னு அவ்வளோ நேரம் நின்று பார்த்துட்டு நடந்தாவ. இப்போ டூர்ல இருந்து வந்தைய பார்த்துட்டு அவியெல்லாம் என்ன சாக்காய் போய் தான் கிடக்காவ போல இருக்கு, எல்லாம் நின்று பார்த்துக்கிட்டு நின்னாவ.
ஐயய்யே, எனக்கு அப்ப இந்த விஷயம் தெரியாத. அப்ப அவளை நம்ம வீட்டுக்காக நீங்க கூட்டு வந்திருக்கலாம்ல. யாரு போ உமாக்கா வீடா?
இவன் சேகர் வீட்டில் நின்னாவ கூட வாங்க நம்ம வீட்டுக்கு போகலாம் போகலான்னு கூப்பிட்டு நடந்தாவ. வேற அங்கே தான் போன மாதிரி இருந்துச்சு, அதனால தான் வேற நான் வரும்போது வந்துட்டேன்.
அட கடவுளே, நாங்கள் பச விட்டு இறங்குனதான் நம்மள வீட்டுக்கு போவோம்னு சொல்லிட்டு நாங்கள் பாட்டுக்கு வந்துட்டோம். அதனால எங்களுக்கு ஒன்றும் தெரியாதே.
ரொம்பலாம் ஒன்றும் இடிஞ்சு சேதாரம் இல்லை. அந்த ஓட்டு பறையில, அந்த ஓட்டு பறையில மட்டும் ஒரு பக்கம் வீடு மட்டும் தான் கொஞ்சம் இதாயிருந்து, அதான் ஆள் இல்லாததுனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. அது கொஞ்சம் மண்ணு செவுத்துல செஞ்ச இடம்தான், அதனால தான் அது டக்குன்னு சரிஞ்சிருச்சு.
அது மாமியார் இருக்கு, அப்போ ரூமா இருந்திருக்கும். நல்ல வேளை அந்த பொம்பளை டூருக்கு வந்துச்சு, அதை ஊர்ல விட்டுட்டு வந்திருந்தா என்ன ஆயிருந்திருக்கும்?
அவ்வளோதான் போக்கு தான்.
அட வாயை கழுவுங்க மனுஷா.
அதான் இப்போ ஒன்றும் ஆகலல்ல, எதுக்கு வருத்தப்படுறீங்க? இங்கே நம்ம வீட்டிலே மரங்கிற செடியெல்லாம் சாஞ்சு கிடக்கு, அதையே பார்த்து சரி பண்ணணும், இனிமே தான் பண்ணணும்னு பார்த்து அதுக்குள்ளே நீங்கள் வேலையை வந்துட்டியே.
நீங்க இன்னைக்கு தோட்டத்துக்குலாம் ஒன்றும் போக வேண்டாம், வீட்டுல இந்த வேலையை பாருங்க. படலை கடலை செத்த கித்த எல்லாம் சரிஞ்சு போய் தான் கிடக்கு. கொஞ்சம் முட்டு கொடுத்தாவது வைங்க, அப்புறம் நம்ம தட்டி முனைஞ்சி சாத்திக்கிடலாம்.
நம்மளாம் அதுக்கு மதில் போடணும் மதில் போடணும்னா எந்த காலம் தான் மதில் போட போறோமோ தெரில.
இப்பெல்லாம் ஒன்றும் மதில் போடாண்டா. நகை ஏறிய யாரை பார்த்தா பயமா இருக்கு. ரெண்டு பிள்ளைகளும் கரை சேர்க்கணும். சிறுக சிறுகனால என்ன நான் கொஞ்சம் கொஞ்சோட குண்டு மணியாவது சேர்த்து வைக்கணும். அதனால மதிலும் போடாண்டா ஒன்றும் போடாண்டா, இருக்க வரைக்கும் போத வீடு. இனிமே இதுகெல்லாம் ஒருத்தன் கையில பிடிச்சு கொடுக்க வரைக்கும் இனிமே வீட்டுக்கெல்லாம் எந்த செலவும் பண்ணப்படாத அம்மா சொல்லிட்டேன்.
சரி சரி, நான் பார்த்து பண்ணுறேன். சரி, நீங்கள் போய் சாப்பிடுங்க.
நீங்க ஒரு தடவை காப்பி ஊத்தி குடிங்க.
வேண்டாம் வேண்டாம், நான் டீ கடையில் குடிச்சிட்டேன். நான் போய் பார்க்கேன் அந்த செடி ஏதாவது நட்டு வைக்க முடியுதான்னு.
எங்க நீங்க அதை ஒத்தையில சரி பண்ணிக்கிட மாட்டீங்க. இருங்க, நான் சாப்பிட்டுட்டு கையை கழுவிட்டு வாரேன். வந்த அப்புறமா சேர்ந்து செய்வோம். நீங்க வேற யாட்டிக்கு பொட்டிக்கு ஏதாவது ஒண்ணு செஞ்சு வச்சு அந்த செடியை பாழாக்கிறாதீங்க. நான் தான் வாரேன்.